நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
தலைவர் என்பவர் எப்போவுமே பொருத்தமானவராக, பொறுமையாக, அமைதியாக இருக்கணும். ஒரு அவசரம் அப்படின்னா முதல்ல தான் செலவழிக்கணும், அதுக்கு இன்னொருத்தர் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த வகையிலே இது பொருத்தமான தலைவர் இதுக்கு அமைந்திருக்கின்றார். செயலாளர் என்பவர் செயல்திறன் மிக்கவராக இருக்கணும். அவர் பணம் போடணுங்கிற அவசியம் இல்லை, அவர் செயல் பண்ணால் போதும். சில பேருக்கு வந்து அவருடைய பதவியினால் பெருமை வரும், சில பேருக்கு அவர்களால் அந்த பதவிக்கு பெருமை வரும். இங்கே இருப்பவர்கள் எல்லாரும் அவர்களுடைய அவர்களால் அந்த பதவிக்கு பெருமை. நான் எந்த ரகம்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுங்க. நான் பொறுப்பு ஏற்கும் பொழுது அந்த ஆண்டு வயிரவன் கோயிலுடைய வருமானம் இரண்டு லட்சம். போன ஆண்டு நாங்கள் கணக்கு முடித்து கொடுக்கும்போது இந்த ஆண்டு வருமானம் இருபது லட்சமாக இருந்தது. இது எந்த கம்பேரிசன் இல்லை, ஒரு கோயிலினுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்மளுக்கு இப்போ தேவையானது மருத்துவ வசதி. மருத்துவத்துக்கு தான் அள அளவுக்கு அதிகமாக செலவு வருகிறது. சாதாரண மக்களால் அந்த அவ்வளவு செலவழித்து அவ்வளோ அந்த மருத்துவத்தை பார்க்க முடியாது.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அடுத்ததாக நமது திட்டானி அண்ணன் தலைவர் வயிரவன் கோவில் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களை பற்றி ஒரு சிறிய குறிப்பு. கீழச்சிவல்பட்டி பி அழகாபுரியைச் சேர்ந்தவர்கள். அதாவது அவருக்கு என்ன பாக்கியம்னு கேட்டால், தினம் வைரவரை பார்க்கலாம். இன்றைக்கி வைரவம்பட்டியில் தலைவராக இருக்காங்க. யார் போனாலும் நல்ல புன் சிரிப்புட வருக வருக என்று கேட்டு ரொம்ப அந்த வைரவன் கோயிலுக்காக தினந்தோறும் வைரவரை வழங்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். ஏற்கனவே சொல்லிட்டாங்க எங்கள் செக்ரட்டரி அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு. குறிப்பாக ஆறரை ஏக்கர் நிலத்தை கொடுத்து ஒரு கல்விக்காக இந்தோனேஷியாவில் கொடுத்து இன்று வரை அந்த கல்விக்கண் இதுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மதுரை சைக்கிள் அசோசியேஷன் தலைவராக பத்து ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார்கள். நமது வைரவன் கோயிலுக்கு நடக்கின்ற அத்தனை கும்பாபிஷேக விழாவிற்கும் முழு பொறுப்பேற்று அற்புதமான முறையில் நமது வைரவன் கோயிலுக்காக அவர்கள் வாழ்க்கையில் செலவழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அன்னார் அவர்களை இங்கே வாழ்த்துரை வழங்கும்படி அழைக்கின்றேன்.
சென்னை வாழ் வயிரவன் கோயில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் நல அமைப்பின் இந்த துவக்க விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமை மிகுந்த குடும்பத்தில் பிறந்து மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய என் அன்பு நண்பர் திரு ஏவி கே காசிநாதன் அவர்களே, நான் உரிமையோடு சொல்கிறதுனால நீங்கள் முதல்ல அவர் தலைமை தலைவர் அப்படிங்கிறத விட்டுட்டேன். இந்த அமைப்பின் தலைவர் திரு காசிநாதன் அவர்களே, எந்த ஒரு செயலையும் ஆக்க ஆக்கமும் ஊக்கமும் அறிந்து இந்த செயலை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒரே சிந்தனையோடு எது வந்தாலும் அதை எதிர்த்து நின்று செய்யக்கூடிய ஆற்றலுடைய அஞ்சா நெஞ்சன் முத்து கணேசன் அவர்களே, இல்லை இந்த இப்படி ஒரு அமைப்புக்கு இப்படி நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கொள்வதுண்டு. தலைவர் என்பவர் எப்போவுமே இப்போ பொருத்தமானவராக பொறுமையாக அமைதியாக இருக்கணும். ஒரு அவசரம் அப்படின்னா முதல்ல தான் செலவழிக்கணும், அதுக்கு இன்னொருத்தர் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த வகையிலே இது பொருத்தமான தலைவர் இதுக்கு அமைந்திருக்கின்றார். செயலாளர் என்பவர் செயல்திறன் மிக்கவராக இருக்கணும். அவர் பணம் போடணுங்கிற அவசியம் இல்லை, அவர் செயல் பண்ணால் போதும். அப்படி துடிப்பு மிக்க முத்துகணேசன் வந்திருக்கார். அதனால் உறுதியாக ரெண்டு விஷயத்தில் இதை நான் சந்தோஷமாக பார்க்குறேன். தலைவர் செயலாளர் இணைந்தாலே ஒரு சக்ஸஸாக ஒரு நல்ல அமைப்பு நன்றாக இருக்கும். இந்த விழா சிறப்பான காரணம் என்னென்னா, எதிர்த்தாப்புல உள்ள நீங்கள் நேற்று வந்து பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது, என்னென்ன வந்துடுவாங்களா அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் பாருங்கள், நாளைக்கு ஹால் ஃபுல்லாகும் அப்படின்னு. இதுவே இது ஒரு இந்த விழா சிறந்தது என்று தெரிந்தது. மிக்க ஆர்வத்துடன் வந்திருக்கிறீர்கள். இவ்வளவு இங்கே வரும்போது கார் இல்லாமல் இங்கே யாருமே வர முடியாது, அந்த அளவு உள்ள இடம் இருந்த போதிலும் எல்லோரும் வந்திருக்கிறது. இந்த அமைப்பு மிக சிறந்து விளங்கும் என்று முத்தாய்ப்பாக அது தெரிகின்றது.
இங்கே எல்லா விருந்தினரை அறிமுகப்படுத்தி வைக்கும்போது தலைவருக்கு பக்கத்தில் மூத்த வழக்கறிஞர், இந்த பக்கம் டாக்டர், இந்த பக்கம் பொறியாளர் அப்படிங்கும்போது அதுக்கு அடுத்து நம்மளை ஒன்றும் சொல்ல போகிறது இல்லையே அப்படின்னு எனக்கு சில கூச்சமாக இருந்துச்சு. சில பேருக்கு வந்து அவருடைய பதவியினால் பெருமை வரும், சில பேருக்கு அவர்களால் அந்த பதவிக்கு பெருமை வரும். இங்கே இருப்பவர்கள் எல்லாரும் அவர்களுடைய அவர்களால் அந்த பதவிக்கு பெருமை. நான் எந்த ரகம்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுங்க. வைரவர் அருள் இருந்ததுனால தலைவராயிருக்கேனே தவிர பெரிய அறிவிற் சிறந்தவன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் உண்மையாக இருப்பேன். அது ஒன்று தான் எனக்கு உரிய கேட்டகரி. எந்த நேரத்திலையும் தொய்வில்லாமல் அந்த காரியத்தை நடத்தக்கூடிய ஒரு தைரியமும் தொடர்ந்து செய்யக்கூடிய வலிமையும் என்னை அறியாமலே எனக்குரிய ஆற்றலாக இருந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். அந்த வகையிலேயே கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக வயிரவன் கோயில் தலைவராக இருந்து, ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன், இது பெருமைக்காக சொல்லலை. நான் பொறுப்பு ஏற்கும் பொழுது அந்த ஆண்டு வயிரவன் கோயிலுடைய வருமானம் இரண்டு லட்சம். போன ஆண்டு நாங்கள் கணக்கு முடித்து கொடுக்கும்போது இந்த ஆண்டு வருமானம் இருபது லட்சமாக இருந்திருக்கிறது. இது எந்த கம்பேரிசன் இல்லை, ஒரு கோயிலினுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுவும் சமீப காலங்களில் வைரவர் வழிபாடு எல்லா இடத்துலையும் கூடுதலாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வயிரவன் கோயிலுக்கு மிக அதிகமாக இப்பொழுது வழிபாடு செய்ய பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலேயே இன்னும் சில வசதிகள் செஞ்சு கொடுத்தால் இன்றும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நமது வயிரவன் கோயிலில் ஆறாய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு புள்ளிகள். அது தற்சமயம் கும்பாபிஷேகம் நடக்கும்போது எடுத்த புள்ளி விவரம். இன்னும் ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு புள்ளிகள் விடுபட்டு போயிருக்கும் என்று நினைக்கின்றேன். எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், ஒவ்வொரு முறையும் தனித்தனி ஆளாக போட்டு எடுத்து பார்த்தோம். ஆனால் இது பெரிய இந்த புள்ளி விவரம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து எல்லோரும் முதல் இன்றைக்கி போகும்போது உடனே எழுதி கொடுக்கணும் இந்த ஃபார்மு அப்படின்னு நினைப்பிய, வீட்டுக்கு போனோன்னு அப்புறம் எழுதுவோம்னு வச்சுருவீங்க. அப்புறம் அந்த பேப்பர் காணாமல் போயிடும். அப்புறம் திருப்பி யாராச்சும் வந்து மறுபடியும் கேட்டால் அவங்க உட்கார்ந்து எழுதினாலே ஒழிய இது ஃபில்லப் ஆகாது. இது நான் நடைமுறையில் கண்ட உண்மை. ஆகவே இப்பொழுது வயிரவன் கோயிலுக்கு ஒரு தீர்மானம் தீர்மானம்னு சொல்ல முடியாது, ஒரு வேலையாக திரு கல்லலை சேர்ந்த திரு ஐயப்பன் அவர்கள் அந்த புள்ளி விவரத்தை நான் உங்களுக்கு ஒரு மாதத்தில் ஒவ்வொரு ஊராக போய் நானே அந்த சிவன் கோயிலுக்கு போய் அந்த அட்ரஸ் எல்லாம் எழுதி கொண்டாந்து தாரேன் அப்படின்னு எனக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். அதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள மகிழ்ச்சி அடைகின்றேன். எந்த புள்ளி விவரமும் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு செயலை செய்ய முடியும். நம்ம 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 நாட்டில் புள்ளி விவரம்ங்கிறது ரொம்ப சரியில்லாமல் இருப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், உள்ளோடிக்க நடந்த செயல் அவங்க சுந்தரேஷ் அண்ணனை வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன், அவங்களுக்கு இன்னும் முழுமையாக தெரியும். நான் செய் செய்திகளில் படித்ததைத்தான் சொல்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நமது நாட்டில் விவசாய சிறக்க வேண்டும் என்பதற்காக உரக்குழி அமைப்போம் என்று சொல்லி மத்திய அரசாங்கத்தினால் அந்த ஒரு திட்டம் போடப்பட்டது. அது ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் இவ்வளவு இவ்வளவு இது இது உரக்குழி போட வேண்டும், அது அதன் அந்த உரத்தை எடுத்து விவசாயிகளுக்கு பயன்படுத்தி விவசாயத்தை பெருக்க வேண்டும் என்று திட்டத்தின் அடிப்படையில் அந்த பில் பாஸ் ஆகி எல்லா ஊருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆறு மாதம் கழித்து அந்த திட்டம் என்ன என்று எதிர்க்கட்சியில் கேள்வி கேட்கும்போது ஒவ்வொரு ஊரில் இருந்தும் அந்த புள்ளி விவரத்தை வரவழைத்தார்கள். ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து நாற்பது சதுரடி உரக்குழி வேண்டுமென்றால் அவர் நம்ம நாற்பதுன்னு போட்டால் இதுவாக இருக்கும், ஒரு ஐம்பது சதுரடின்னு போடுவோம் அப்படின்னு ஐம்பது போட்டார். அந்த பஞ்சாயத்து யூனியனில் உள்ள பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்து யூனியன்காரரு நானூறு இது வந்துச்சுன்னா அவர் ஒரு எழுநூறுன்னு போட்டார். அந்த டிஸ்ட்ரிக்டில் அதே மாதிரி அவங்க ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டு கூட போட்டாங்க. அப்புறம் அந்த மாநிலத்தில் அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட போட்டாங்க. இப்படி இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் அனைத்தும் உரக்குழியினுடைய சதுரடி இவ்வளவு என்று மத்திய விவசாயத்துறை அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணுறார். அப்பொழுதுதான் தெரிந்தது, அவர் அனௌன்ஸ் பண்ணால் அந்த இடம் பூரா கடலாக இருக்கணும், அவ்வளவு ஏரியா வந்து உரக்குழி தயார் பண்ணோம் என்று ஒரு புள்ளி விவரம். இதை வைத்துக்கொண்டு எப்படி செயல்படுத்த முடியும்? அதனால் புள்ளி விவரம் கரெக்டாக இருந்தால் இப்போ ஏழாயிரம்னா ஏழாயிரம், நம்ம இதில் கூட சொல்ல மாட்டாங்க, சமயத்தில் ரொம்ப புள்ளி இருக்குன்னு குறைச்சி கூட சொல்லுவாங்க. இப்போ அப்படி இல்லை. புள்ளி விவரம் கரெக்டாக எடுத்தால் எந்த செயலும் நிச்சயமாக செயல்படுத்த முடியும். ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலேயோ உற்சாகத்தின் அடிப்படையிலேயோ கூடவோ குறையிலோ போட்ட அந்த செயல் திட்டம் செயல்படும் போது மிக சிரமமாக இருக்கும். இது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. ஆகவே எந்த அந்த விதமான தவறுகளும் இல்லாமல் இந்த அமைப்பு சென்னையிலே உள்ள வயிரவன் கோயில் நகரத்தாரினுடைய முழு விவரங்களையும் எடுத்தால் மிக அது ஒன்றே அந்த திட்டமே மிக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அது எல்லோருக்கும் பயன்படும். வயிரவன் கோயிலுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே பயன்படும். நிச்சயமாக அதை நடத்துவார்கள் என்று நம்புகின்றேன். அப்புறம் நம்மளுக்கு இப்போ தேவை வந்து பெண்களினுடைய திருமண உதவி இல்லை இல்லை உறுதியாக இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ பொண்ணு கல்யாணம் செஞ்சுக்கிறோன்னு சொன்னால் போதும், எவ்வளோ பணம் கொடுத்து செய்கிறதுக்கு ரொம்ப பேர் வந்துடுவாங்க. அதனால் நம்ம அது தேவையில்லை. நம்மளுக்கு இப்போ தேவையானது மருத்துவ வசதி. மருத்துவத்துக்கு தான் அள அளவுக்கு அதிகமாக செலவு வருகிறது. சாதாரண மக்களால் அந்த அவ்வளவு செலவழித்து அவ்வளோ அந்த மருத்துவத்தை பார்க்க முடியாது. ஆகவே மருத்துவத்திற்காக ஏதாவது என்னமோ பணமே சேர்க்கறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மருத்துவ உதவி மிக்க அவசியம். டாக்டர் எந்திரிச்சு போயிட்டாங்க. அவங்க கேன்சர்லாம் வந்து அவங்களுடைய சாதாரண நம்ம டாக்டர் விட்டுருங்க, சாதாரணமாக அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்றாலே ஒழிய அந்த வியாதி தீராது. அந்த அளவு அதிகமான செலவு வைக்கக்கூடியது மர அந்த கேன்சர் என்பது. அதற்கு நம்மளால் ஆன உதவிகளை எல்லாரும் செஞ்சால் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதி அந்த மருத்துவ உதவி திட்டத்தை நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்கின்றேன். அப்புறம் அந்த வங்கியை பற்றி சொன்னாங்க. அது இப்போ முந்தைய ஆரம்பிக்கிறது சிரமம், ரொம்ப சிரமம். இப்போ கம்பெனி ஆக்டில் வந்து ஸ்மால் வங்கி ஆரம்பிக்கிறது ரொம்ப சுலபமானது. நம்ம செக்ரட்டரி ரொம்ப இன்றைக்கே எல்லாமே பண்ணணுங்கிற அவ்வளவு ஆர்வத்தில் இருக்கார். ஒரே நேரத்தில் மூணு வேளை உணவை சாப்பிட முடியாது, ஒரு ஒரு வேளை தான் சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் திட்டம் வச்சுங்க, ஒவ்வொரு செயல் திட்டமாக செயல்படுத்துங்க. ஆர்வம் மிகுதியினால் ரொம்ப சொல்கிறீங்க, அவ்வளவுமே யாருனாலையுமே உடனே எல்லாத்தையுமே செய்ய முடியாது. அது ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி கணக்கு போட்டு அதை செய்தால் மூலமாக இருக்கும். உங்களுடைய உற்சாகத்தின் அடிப்படையில் தான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்க்க முடிகிறது. ஒரு கூட்டம் திரட்டுவது என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமமான வேலை. நினைக்கிற மாதிரியெல்லாம் ஈஸியெல்லாம் இல்லை.
ஒரு பத்து பேர் வர்றதே ரொம்ப சிரமம். பத்து பேருக்கு பத்து நாள் ஃபோன் போட்டு பத்து தவணையும் சொன்னால் தான் வருவாங்க. இந்த மாதிரி அமைப்புக்கு நீங்கள் இவ்வளோ வந்திருக்கிறதே எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அதுவே இக்கூட்டத்தின் சிறப்பு, இதுவே இது வெற்றியின் அடையாளம் என்று சொல்லி என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த வழக்குரைஞர் திரு ஏஆர்எல் சுந்தரேசன் செட்டியார் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள்.